ஏக்கா
பரவாயில்ல, சாப்பிடுறா தம்பி.
என்னக்கா உன் கையாலேயே ஊத்துறியே?
மரியாதை எல்லாம் சில நேரத்துல மாறி போயிடும்டா. பாசம் மட்டும்தான் என்னைக்கும் நிலைச்சு நிக்கும். ஐயோ, ஜல்லிக்கட்டு காலை மாதிரி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தியே, இப்ப மோளமாடா முடங்கி கிடக்குறியே, அதை நினைச்சாதான்டா என் கண்ணு கலங்குது.
ஏக்கா ஒப்புக்கு ஒப்பாரி வைக்காத. காசு பணத்தோட புளிப்பட்டையான் கிடைச்சா உடனே என்ன கழட்டி விட்டுட்டா. இப்ப இடையில வந்த அம்பாஞ்சி பையன் எல்லாத்தையும் இழைச்சவன் ஆயிட்டான். கரையான் கூடு கட்ட கருணாகம் குடியேறின கதையா போச்சு.
செண்பகம் காசில இருந்து வந்த தீர்த்தம்டா, அதுல கண்ட பைய கால் கழுவிடக் கூடாதே.
விடமாட்டேன், அவனோட அவளை வாழ விட மாட்டேன்.
இந்த சொத்துங்களுக்கெல்லாம் அவன்தான் வாரிசுன்னு என்னைக்கு ஊருக்கு தெரிஞ்சு போச்சோ அன்னைக்கே நான் செல்லா காசாயிட்டேன். வடிவு நாச்சியார் வரான்னு ஒதுங்கி நின்னவன்லாம் வந்து பாருடி வட்ட பாருக்குன்னு எகத்தாளமா பேச ஆரம்பிச்சுட்டானுங்க. இனிமே நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
அக்கா அழுகாத, இப்ப என்ன செய்யணும் சொல்லு, செய்யறேன்.
செண்பகத்தை மானபங்கம் படிச்சது அறுத்து கட்டுற ஜாதி தானடா நாம.
ஏக்கா
20 வருஷத்துக்கு முன்னால எதிரியா நின்னு சவால் விட்ட துபாய்க்கார எங்க ஜெயிச்சிடுவானோங்கிறதுக்காக தாண்டா இந்த வார்த்தையை சொன்னேன். என் மேல உண்மையிலேயே உனக்கு பாசம் இருந்தா நீ இந்த காரியத்தை செய்யணும். போடா.
சரிக்கா.
மாமா, என்ன வேணும் உங்களுக்கு?
நீதாண்டி எனக்கு கிஃப்ட். ஏய் அடையாம விட மாட்டேன்டி. ஏய் வாடி. ஏய் ஏய் வாடி. அடையாம விட மாட்டேன்டி. தப்பிச்சு ஓட பாக்குறேன், விட மாட்டேன்டி. ஏய் ஏய் ஏய்.
நில்லுடா, அவளை எங்கடா கூட்டிட்டு போற?
என் பொண்டாட்டி என் வீட்டுக்கு கூட்டு போறேன்.
அதுதான் நடக்காது. அவளுக்கு விஷம் வச்சு கொல்லுவேனே தவிர உன் கூட வாழ விட மாட்டேன்.
அந்த வார்த்தையை சொல்றதுக்கு உனக்கு எந்த விதத்திலும் யோக்கியதை இல்லடி.
என்ன சொல்றீங்க?
ஆமாடி, செண்பகமும் தன்னை போல ஒரு பொண்ணு நினைக்காம உன் தம்பியை விட்டு கெடுக்க சொன்னிய, நிச்சயமா நீ எல்லாம் ஒரு தாயா இருக்க முடியாது.
என்ன உளறீங்க?
கட்டின புருஷங்கிட்டயே கர்ப்பம்னு பொய் சொல்லி உன் தாயார் வீட்டுல போய் 10 மாசம் இருந்து அதுக்கப்புறமா ஒரு குழந்தைய கொண்டாந்து இது ஏன் குழந்தைதான்னு சொன்னியே, இதை விட இந்த உலகத்துல அயோக்கியத்தனம் எங்கேயாவது நடந்திருக்காடி? எல்லாமே எனக்கு தெரியும்டி. இன்னைக்கு நடந்ததே ஒரு பயங்கரமான சம்பவம். இதுக்கு அப்புறமும் நான் உண்மையை மறைக்க தயாரா இல்ல. செண்பகத்தோட உண்மையான தாய் வேலம்மா தான்.
அம்மா, அம்மா,
அம்மாடி, என்ன பெத்த ராசாத்தி, என் செல்லமே, அம்மா செம்பா.
அம்மா, உன்னை வேலைக்காரி நினைச்சு என்னென்னமோ சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருமா.
வசதியான குடும்பத்துல என் மகன் வாழ்றாளேன்னு நான் பெருமைப்பட்டேன். இவ்வளவு அசிங்கம் நடந்ததுக்கு அப்புறம் நாங்க இங்க இருக்க தேவையில்லை. ஐயா, என் பிள்ளைய என்கிட்ட ஒப்படைச்சுங்க ஐயா. நாங்க எங்க போய் பொழைச்சுக்கிறோம்.
என் புருஷன் வீடு இருக்கும்போது நாம ஏன் எங்கேயாவது போனோம்?
பலே செண்பகம், நல்லா சொன்ன. சின்ன பாண்டி, செண்பகத்தை அழைச்சுக்கிட்டு போ.
நாளைக்கு பூஞ்சோல கிராமத்துல மூணாம் திருவிழா ஆரம்பங்க ஐயா.
சபாஷ், அந்த பொங்கல் விழாவையே போட்டிக்களமாக்கி ஜெயிச்சு காட்டுறேன். டே தர்மா, கொஞ்சம் பொறுமையா இருடா. பொறுமை இனி இல்ல. பூபதி, 18 பட்டியலே இருக்கிற நம்ம ஆளுங்களை எல்லாம் திரட்டு. அந்த பண்ணக்காரன் பரம்பரையே பரம்படிச்சு காட்டுறேன்.
எப்படியோ நல்ல முறையில அம்மன் அருளால கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இந்த வரமா ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்காதீங்க, அப்பதான் நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. இல்லைன்னா வீக் ஆயிருவீங்க மகனே.
இல்ல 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 இல்ல, அந்த மாதிரிலாம் நான் தப்பா போடுறாதீங்க. நான் மனக்கட்டுப்பாடா இருக்கும்போது குடும்ப கட்டுப்பாடு இருக்கு.
அது சரி மருமகளே, எனக்கு இருக்க எல்லா சொத்துக்கும் இவர் ஒருத்தர் தான்மா வாரிசு.
இன்னொரு வாரிசு நீங்க பெத்து கொடுக்கணும்.
அவங்களுக்கு தெரியாதா? சும்மாவா இருப்பாங்க?
இப்பதான் சொல்லிருக்கீங்க, கூடிய சீக்கிரத்துல எங்க வேகத்தை பாருங்க.
ஏய், அவசரப்பட்டு 6 மாசத்துல குழந்தைய பெத்துக்காதீங்க, அப்புறம் மூக்கு முடியல இல்லாம போயிட போகுது.
இங்கேயும் கட்டுப்பாடு தானா? இதுக்கு எங்க முதலாளி அம்மா எவ்வளவு தேவையில்ல, இதை விட ரொம்ப மோசம்.
ஃப்ரீயா விட்டுருவாங்களா?
என்ன
இதுக்கு காரணம் இருக்கு.
என்ன பொல்லாத காரணம்?
ஆமா மாப்பிள, சம்மந்தி சொல்றதுலயும் அர்த்தம் இருக்கு. இன்னைக்கு ஊருக்குள்ள காப்பு கட்டி கொடி ஏத்துறாங்க.
கோயில்லையும் கொடியேத்துறாங்களா? ஒரு இடம் விட மாட்டாங்களே.
மூணாம் திருவிழா முடியட்டும், எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு சாந்தி முகூர்த்தத்தை நடத்திடுவோம்.
என்னது எல்லாரும் சேர்ந்து நடத்துறதுக்குன்னா கோஆபரேட்டிவ் ஸ்டோரா?
எல்லாரும் சேர்ந்து முதலிரவு உங்களுக்கு தான்,
அதுக்கப்புறமா எங்களுக்கு தான்.
ஆயிரம் கண்ணாத்தாடி பொன்னாத்தா எங்க பூவாத்தா, அள்ளித்தரும் செல்லாத்தா உன் கண் பார்த்தா நலம் உண்டாத்தா.
ஆயிரம் கண்ணாத்தாடி பொன்னாத்தா எங்க பூவாத்தா, அள்ளித்தரும் செல்லாத்தா உன் கண் பார்த்தா நலம் உண்டாத்தா.
வேம்பான சங்கரியே பாம்பான சுந்தரியே ஓங்கார திரிசூலியே, ஆத்தோர கங்கையம்மா அன்னை எங்க பாலாம்பிகா மூத்தாளே முப்பாத்தம்மா.
செல்லியம்மையே கன்னியம்மையே கொல்லியம்மா குலுங்கியம்மா, சிப்பி வயிற்றில் முத்து பிறக்க முத்தழகு வரக்கூடம்மா. ஆயிரம் கண்ணாத்தாடி பொன்னாத்தா எங்க பூவாத்தா, அள்ளித்தரும் செல்லாத்தா உன் கண் பார்த்தா நலம் உண்டாத்தா.
புத்து புத்து மலைக்கெல்லாம் பாலு வச்சி வச்சி படைச்சோமே ஆடி பிறந்ததும் கூழ படைச்சோம், ஒவ்வொரு வெள்ளியும் பொங்கல் வச்சோம், ஆலய வாசலில் கோலமும் இட்டு அங்கம் உருண்டோமே.
கோடைமழை வர தீயும் மிதிச்சோம், கொத்து முழக்கோடு தேரை இழுத்தோம், ஏழை இனங்களை காத்ததற்காக நன்றி உரைத்தோமே.
நீ வந்தாலே துன்பங்கள் தீரும், சுடும் தீ கூட பூவாக மாறும், எங்க எல்லோர்க்கும் நல்வாழ்வு சேரும்.
ஆயிரம் கண்ணாத்தாடி பொன்னாத்தா எங்க பூவாத்தா, அழித்தரும் செல்லாத்தா உன் கண் பார்த்தா நலம் உண்டாத்தா.
பம்பை பம்பை உழுக்கோடு பாட்டு வந்து உந்தன் திருக்கோலம் காட்டு. பாதம் பணிந்தோம் காத்திடும் அம்மா, பாசமுடன் என்னை பார்த்திடும் அம்மா, பாவம் பழிகளை தீர்த்திடும் அம்மா, மஞ்சள் மகமாயி. ஆயிரம் கண்ணாத்தாடி பொன்னாத்தா எங்க பூவாத்தா, அள்ளித்தரும் செல்லாத்தா உன் கண் பார்த்தா நலம் உண்டாத்தா.
வேம்பான சங்கரியே பாம்பான சுந்தரியே ஓங்கார திரிசூலியே, ஆத்தோர கங்கையம்மா அன்னை எங்க பாலாம்பிகா மூத்தாளே முத்தாத்தம்மா.
தாயே செல்லியம்மையே கன்னியம்மையே கொல்லியம்மா குலுங்கியம்மா.
சிப்பி வயிற்றில் முத்து பிறக்க முத்தழகி வர கொடம்மா. ஆயிரம் கண்ணாத்தாடி பொன்னாத்தா எங்க பூவாத்தா, அள்ளித்தரும் செல்லாத்தா உன் கண் பார்த்தா நலம் உண்டாத்தா.
என்ன மச்சான் உரியடி பானையில ஆசிட் ஊத்துற?
<laughs> ஊத்துற அந்த ஆசிட் உரிக்கலடா வேலு, சின்ன பாண்டிக்கு.
பூஞ்சோலை கிராமத்து பொதுமக்களே, வாலிப நண்பர்களே, அருள்மிகு பத்திரகாளியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு உரியடி போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. கலந்து கொள்வோர் கலந்து கொள்ளலாம்.
அத பாரு வடிவே.
போடா, வந்துட்டா. நெஞ்ச தூக்கிட்டு கையை தண்ணி வீச்ச வச்சுட்டு போ. யாரு? சின்ன பாண்டியா? உரி காலிதான்.
அப்படித்தான் அப்படித்தான். சின்ன பாண்டி அடி விடாத.
வாடி, புருஷனோட திருவிழாவா கொண்டாடுற. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் புருஷ கதையை முடிஞ்சிருக்கு. ஏத்துறாவில எடு வண்டியா.
நான் எல்லாருக்கும் செஞ்ச பாவத்துக்கும் சின்ன பாண்டிக்கு நான் செஞ்ச துரோகத்துக்கும் என்ன கடவுள் தண்டிச்சுட்டான். ஐயோ வேண்டாம், என்ன தொடாதீங்க.
என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு அத்தை ஆஸ்பத்திரி தூக்கு வாங்க.
சின்ன பாண்டி, என்ன பத்தி கவலைப்படாதப்பா. உடனே போய் செண்பகத்தை காப்பாத்து போப்பா.
பிடிவாதம் பிடிக்காதடி. வாடி, சின்ன பாண்டி இங்க வரப்போறதில்லடி. வா. ஏய் சம்பவம், உன்னை என்ன பண்றான் பாரு. ஏய் வேலு, எவன் வந்தாலும் வெட்டி சாயிடா. வாடி வா.
முத்து கருப்பா, நீ என் தங்கச்சிக்கு செய்த துரோகத்துக்கு உன்னை பழி தீர்த்துட்டா. அங்க பார்.
அண்ணே, நம்ம குடும்ப மானத்தையே சந்தி சிரிக்க வச்சாலே அந்த செண்பகம் வந்திருக்கா. வகையா மாட்டிக்கிட்டா தம்பி.
பழி வாங்க நினைச்ச நமக்கு பாத வகுத்து கொடுத்துட்டான் அந்த முத்துக்கருப்பன். அவன் கண்ணு முன்னாடி அவளை கற்பழிடா.
மாமா, மாமா என்ன காப்பாத்துங்க மாமா. மாமா, மாமா என்ன காப்பாத்துங்க மாமா.
டேய் பூபதி, அங்கே நில்லு. அதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்ச நீ உயிரோட திரும்ப மாட்ட.
சத்தம் போடாத சகல. சகலத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறேன், கேட்டு சந்தோஷப்பட்டுக்கோ. நீ எதுக்கு கூட்டிட்டு வந்தே அதான் இப்ப நான் பண்ண போறேன். எப்படிடா
வீரம் பேசாத முத்துக்கருப்பா, உன் முடிவு என் தம்பி கையால தான்டா.
ஏ ஜெமினி, செம்பாய அக்கா பொண்ணுடா. அவளை தொடவும் தூக்கவும் எனக்கு தான் உரிமை உண்டு. நீங்க ஆள் பலத்தோட வந்திருக்கீங்க நினைச்சா நீங்க ஒருத்தர் உயிரோட திரும்ப மாட்டீங்க.
தம்பி, தம்பி தர்மா,
மாமா, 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 என்னால தானே மாமா உங்களுக்கு.
செண்பகம், உன்னை கடைசி வரைக்கும் அடையின்னு நினைச்சேன், முடியல. ஆனா உன்னை காப்பாத்துற பாக்கியம் எனக்கு கிடைச்சிச்சு, அது போதும். செண்பகம், இதுக்கு மேலே ஒண்ணு சும்மா விட்டா சித்தப்பா ஆஸ்தி கிடையாது.
சின்ன பாண்டி, அவனை கொன்னுடாத, அவனை மன்னிச்சு.
நிறுத்துங்கயா. ஒருத்தன் தவற உணர்ந்துட்டாலே அவன் தண்டனை அனுபவிச்சு சமம்.
பெருசு கொஞ்சம் வாழ்த்துங்க.
<laughs> அநியாயம் தோக்கும், நியாயம் வெல்லுங்கிறதுக்கு உன் வாழ்க்கையே ஒரு உதாரணம் சின்ன பாண்டி. உனக்கு பொண்ணு கிடைச்சது, பொருள் கிடைச்சது, நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க. நீ ஒரு நல்ல மனசுக்காரன், அதனாலதான் எல்லாமே நல்லபடியா நடந்துச்சு.
நல்ல மனசுக்காரன். அது நீதாப்பா.
ஓ, நான் தான் அது.
ஆமா, நல்ல மனசுக்காரன்.
அப்ப இன்னொரு வாட்டி சொல்லுங்க.